அமெரிக்காவில் மினிசோட்டா மாகாணத்தில் அமெரிக்க குடியுரிமை பெற்ற அமெரிக்கன் சிட்டிசன் அவர்கள் ஒருவர் அமெரிக்காவின் ஐஸ் என்று சொல்லப்படுகின்ற இமிக்ரேஷன் கஸ்டம்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட்டினால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இது அங்கே மிகவும் ஒரு பதற்றமான சூழ்நிலை ஒன்றை ஏற்படுத்தி இருக்கிறது. மினிசோட்டாவில் உள்ள மினியாபோலிஸ் எனப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு நகரத்திலே இந்த சம்பவம் நேற்று நடைபெற்றிருக்கிறது. இந்த கொல்லப்பட்டவர் அலெக்ஸ் பிரிட்டி என்று சொல்லப்படுகின்ற முப்பத்தேழு வயதுடைய ஆண் ஒருவர். இவர் இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் ஒரு நர்ஸாக பணிபுரிபவர் என்று இப்பொழுது அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு இரண்டாவது முறை வந்ததிலிருந்து சர்வதேச மட்டங்களில் மட்டுமல்ல, அமெரிக்காவின் உள்ளேயே மிகப்பெரிய மாற்றங்கள் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பின் அகதிகள் மற்றும் இந்த இமிக்ரேஷன் பாலிசியானது கடந்த கால அமெரிக்க அரசாங்கங்களின் வரலாற்றிலேயே ஒரு மிக முக்கியமான அல்லது மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஒன்றை கொண்டிருக்கிறது. மாற்றம் என்று சொல்வதை விட ஒரு ரூத்லெஸ் என்று சொல்வார்கள். மிகவும் உக்கிரமானதாகவும் ஒரு மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்படும் விதங்கள் தான் கடந்த காலங்களில் காணப்பட்டது. அது மட்டுமில்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறை பதவிக்கு வந்ததன் பின்னர் இந்த ஐஸ் என்று சொல்லப்படுகின்ற இமிக்ரேஷன் அண்ட் கஸ்டம்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு அதிகமான முக்கியத்துவம் ட்ரம்பின் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருக்கிறது. மட்டுமில்லாமல் அமெரிக்காவின் பட்ஜெட்டிலே ஒரு மிகப்பெரிய தொகை ஒன்று இந்த ஐஸ் என்று சொல்லப்படுகிற ஐசிஇக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பில்லியன் கணக்கான டாலர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது எதிர்வரும் இந்த டொனால்ட் ட்ரம்பின் ஆட்சி காலம் முடியும் வரையிலான காலப்பகுதிகளுக்கு. ஸோ இதன் காரணமாக அவர்கள் இந்த இமிக்ரேஷன், சட்டவிரோதமான குடியேற்றம் என்பவை தொடர்பாக ஒரு தீவிரமான ஒரு முயற்சி ஒன்றில் டொனால்ட் ட்ரம்ப் ஈடுபட்டிருக்கிறார் என்பது மட்டும் ஒரு தெளிவான உண்மை. ஸோ இந்த சம்பவம் தொடர்பான பின்புலத்தை பார்க்க போனால், இது கடந்த ஜனவரி ஏழாம் தேதி இதே மினிசோட்டா மாகாணத்தில் ரெனி குட் என்று சொல்லப்படுகிற ஒரு முப்பத்தி ஏழு வயது பெண் ஒருவர் காரிலே வைத்து ஐஸ் ஏஜென்ட்டினால், இதே சொல்லப்படுகின்ற இதே ஐசிஇ ஏஜென்ட்டினால் ஏஜென்ட்களினால் சுட்டு கொல்லப்பட்டிருந்ததுடன் அது தொடர்பான வீடியோ, நேரடி வீடியோ ஆதாரங்கள் மற்றும் அங்கே சுற்றியிருந்த மக்களால் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் என்று உலகம் முழுவதும் அது பரவி ஒரு மிகவும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருந்ததுடன் இந்த கொலைக்கு பின்னர், இந்த சுட்டு கொல்லப்பட்ட சம்பவத்தின் பின்னர், அதாவது ஜனவரி ஏழுக்கு பின்னர் மினிசோட்டா மாகாணத்திலே பல்வேறு விதமான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுவதுடன் இந்த ஐஸுக்கு எதிரான தொடர் போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த ஐஸ் ஆனது எமது மாகாணத்திற்கு, எமது நகரத்திற்கு தேவையில்லை என்றும் அவர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று சொல்லி மக்களது போராட்டங்கள் கடந்த காலங்களில் நடைபெற்று வந்திருந்தன. அப்படியான ஒரு போராட்டம் தான் நேற்று பெருவாரியாக பொதுமக்களினால் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்காகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்களுக்கு எதிராக செயற்படுவதற்காகவுமே இந்த ஃபெடரல் ஏஜென்ட்ஸ், அதாவது ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி என்று சொல்வார்கள். குறிப்பாக அமெரிக்காவின் இந்த டிஃபென்ஸ் ஆனது இரண்டு விதமாக காணப்படுகிறது. ஒன்று ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்கு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட், ட்ரம்பின் தலைமையிலான கவர்மெண்ட்டுக்கு ஒரு பகுதி பாதுகாப்பு தொடர்பான அதிகாரங்களும் அதன் பின்னர் மாகாணங்களுக்கு பிரிக்கப்பட்டிருக்கிற ஸ்டேட், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அது தொடர்பான உள்ளூர் தொடர்பான பாதுகாப்பு அதிகாரங்கள் இருக்கப்படுகின்றன. ஸோ இந்த ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் தான் இந்த ஃபெடரல் கவர்மெண்டினுடைய இந்த பாதுகாப்பு தொடர்பான டிஃபென்ஸுக்குரிய அமைப்பு, டிஃபென்ஸுக்குரிய இராணுவம் அப்படி என்று சொல்லி ஒரு ஒவ்வொரு அமைப்பையும் அசைன் செய்கின்ற ஒரு டிபார்ட்மெண்ட். ஸோ அவர்களினால் அசைன் செய்யப்பட்ட ஃபெடரல் ஏஜென்ட்ஸ் அல்லது ஃபெடரல் கவர்மெண்ட்டிற்குரிய இந்த டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பாக அங்கே குவிக்கப்பட்டிருந்தார்கள். இதிலே ஐஸ் தொடர்பான ஃபெடரல் ஏஜென்ட்ஸும் இருந்திருக்கிறார்கள். ஸோ அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்காக கண்ணீர் புகை குண்டுகள் மற்றும் அவர்களை தள்ளுவது என்று சொல்லி பேரிகேட்ஸ் எல்லாம் போட்டு அவர்களை தடுப்பது என்று சொல்லி ஒரு கடுமையான தள்ளுமுள்ளு ஒன்று நேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது நடந்திருக்கிறது. இதன் பின்னர் தான் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கு பெற்றிய ஒரு நபர் தான் இந்த அலெக்ஸ் பிரிட்டி என்று சொல்லப்படுகிற முப்பத்தேழு வயதுடைய நபர் நேற்று கொல்லப்பட்டவர். ஸோ இவர் பங்கு பெற்றியிருந்த நிலையில் இவர் அங்கிருந்த அந்த ஐஸ் ஏஜென்ட்டுகளுக்கு எதிராகவும் அவர்கள் அவர்களை வன்முறை ரீதியாகவும் தாக்க முற்பட்டதாக சொல்லித்தான் இப்பொழுது அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இவர் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அங்கிருந்தவர்களால் எடுக்கப்பட்ட வீடியோ ஆதாரங்கள் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதிலே கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஐஸ் ஏஜென்ட்ஸ் அவரை மடக்கி அவரை தரையிலே விழுத்தி அவரை பின்னர் அவர் ஒரு துப்பாக்கி வைத்திருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த அலெக்ஸ் பிரிட்டி என்று சொல்லப்படுகிற நபர் உண்மையாகவே ஒரு ஆத்தரைஸ்டு சட்ட ரீதியான ஒரு துப்பாக்கி ஒன்றை, கைத்துப்பாக்கி ஒன்றை வைத்திருப்பதற்கான லைசன்ஸை கொண்டிருக்கும் நபர் என்றும் அவர் அதை வைத்திருந்தார் என்பதுதான் இப்பொழுது ஐஸ் மற்றும் ஃபெடரல் டிபார்ட்மெண்ட் சொல்லும் குற்றச்சாட்டு. அந்த துப்பாக்கியை அவர் இந்த ஐஸ் ஏஜென்ட்களுக்கு எதிராக பயன்படுத்த முனைந்தார். இதன் காரணமாகத்தான் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை ஃபெடரல் டிபார்ட்மெண்ட், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்பொழுது அறிவித்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இதற்கு ஒருபடி மேலே சென்று டொனால்ட் ட்ரம்பின் பொலிட்டிக்கல் அட்வைசர் என்று சொல்லப்படுகின்ற ஸ்டீஃபன் மில்லர் இவர் ஒரு டெரரிஸ்ட் என்ற ரீதியிலான ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். அதாவது அந்த சுட்டுக் கொல்லப்பட்ட அலெக்ஸ் பிரிட்டி என்பவர் ஒரு தீவிரவாதி என்ற ரீதியிலான ஒரு முத்திரையும் ட்ரம்ப் அரசாங்கத்தினால் குத்தப்பட்டிருக்கிறது. இதன் பின்னர் இந்த இவரது கொலை தொடர்பாக, இவர் சுட்டுக் கொல்லப்பட்டது தொடர்பாக பல்வேறு விதமான சர்ச்சைகள் உள்நாட்டிற்குள்ளும் ஏற்பட்டிருக்கின்றன, வெவ்வேறு தரப்பிலிருந்து பல்வேறு நாடுகளிலிருந்தும் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அங்கிருக்கும் மக்கள் இது தொடர்பான ஒரு நீதியான விசாரணை வேண்டும் என்றும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற இந்த ஐஸ் ஏஜென்ட் அனைவரையும் கடுமையான விதத்தில் தண்டிக்க வேண்டும் என்ற ரீதியிலான கோரிக்கையை இப்பொழுது மினிசோட்டா மாகாணத்தில் உள்ள மக்கள் எழுப்பியுள்ளதுடன் மினிசோட்டாவின் கவர்னர் டாம் வால்ஸ் அவர்கள் இந்த குற்றச்சாட்டு, அதாவது ட்ரம்ப் அரசாங்கம், ஃபெடரல் அரசாங்கம் வைக்கும் குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளதுடன் இது அரசாங்கத்தினால், அதாவது மத்திய அரசாங்கத்தினால் நேரடியாக மக்கள் மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் என்றும் ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருந்தவர்களை கொலை செய்வதற்கான எந்த உரிமையும் அரசாங்கத்திற்கு இல்லை என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இந்த ஃபெடரல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் இரு இரண்டு அரசாங்கங்களும் இந்த சம்பவம் தொடர்பாக வெளியிடும் தகவல்களானது ஒன்றுக்கு பின் முரண்பாடாக இருக்கும் நிலையில் ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது மாகாண அரசாங்கம், டாம் வேல்ஸ் தலைமையிலான இந்த மாகாண அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்தை, குறிப்பாக இந்த ஃபெடரல் ஏஜென்ட்ஸ், ஐஸ் ஏஜென்ட்ஸின் செயற்பாடுகளால் தான் இப்படியான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்றும், மத்திய அரசாங்கம் அதற்கு மாறாக ஸ்டேட் அரசாங்கம், ஸ்டேட் போலீஸ் என்பன இவை தொடர்பாக இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு தவறிவிட்டதாகவும், இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் அல்லது அரசாங்கத்துக்கு எதிரான கிளர்ச்சிகளை கட்டுப்படுத்த தவறியதால் தான் இப்படியான சம்பவங்கள் நடைபெற்றிருப்பதாக இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. இது இங்கே அமெரிக்காவிலே மினிசோட்டா மாகாணத்தில் மட்டுமல்ல, பெரும்பாலான மாகாணங்களில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஒன்றை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவின் மிட் டேர்ம் எலெக்ஷன் இருக்கிறது. அதாவது காங்கிரஸிற்கான ஒரு மிட் டேர்ம் எலெக்ஷன் நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்காவில் இந்த மிட் டேர்ம் எலெக்ஷனில் டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அதாவது ட்ரம்ப்புக்கு எதிரான பார்ட்டி கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக இப்போதைக்கு இருக்கின்ற நிலைமை சொல்கிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் என்பிசி தொலைக்காட்சி வெளியிட்டிருந்த அந்த அப்ரூவல் ரேட், இந்த ஒவ்வொரு வருடமும் அந்த ஜனாதிபதியின் செயற்பாடு அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அங்கிருக்கும் ஜனாதிபதி அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பாக மக்களிடம் கருத்து கேட்கும் பழக்கம் ஒன்று உள்ளது. ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில் அப்படி கேட்கப்பட்ட கருத்தின்படி ட்ரம்பின் ஒரு வருடத்தின் பின்னர் அவருடைய அப்ரூவல் ரேட்டானது நாற்பது வீதமாக காணப்படுகிறது. அவரை டிஸ்அப்ரூவ், அதாவது அவருடைய செயற்பாடுகள் அனைத்தையும் தவறு, அவை சரியல்ல என்று சொல்லும் ஒரு அளவிலான மக்கள் ஐம்பத்தாறு வீதமாக காணப்படுவதாக அந்த கருத்து கணிப்பு சொல்கிறது. ஜோ பைடன் நான்கு வருடங்களின் பின்னர் எலெக்ஷனில் தோற்றதன் பின்னர் அவருடைய அப்ரூவல் ரேட்டாக இருந்தது முப்பத்தி ஆறு வீதம். அதுதான் கடந்த காலங்களில் ஒரு மிகவும் ஒரு லீஸ்ட், மிக குறைவான ஒரு அப்ரூவல் ரேட்டாக காணப்பட்டது. ஆட்சிக்கு வந்த ஒரு வருடத்திலேயே மிகவும் வீழ்ச்சியடைந்த ஒரே ஒரு அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் தான் தற்பொழுது காணப்படுகிறார். நாற்பது வீதமாக அவரது அப்ரூவல் ரேட் காணப்படுகிறது. ஸோ அவருடைய செயற்பாடுகளை பொதுவாக அமெரிக்க மக்களே ரசிக்கவில்லை என்றும், இந்த கடந்த இரண்டு முறை, கடந்த ஜனவரி ஏழு கொல்லப்பட்ட ரெனி குட்டும் நேற்று கொல்லப்பட்ட அலெக்ஸ் பிரிட்டி, இந்த இரண்டு பேருமே அமெரிக்க சிட்டிசன். அவர்கள் இல்லீகல் இமிகிரண்ட்ஸோ இமிகிரண்ட்ஸோ ச சட்ட ரீதியற்ற முறையில் எந்த விதமான செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்களோ இல்லை, அவர்கள் அமெரிக்க குடியுரிமை பெற்ற அமெரிக்கர்கள். ஸோ அவர்களையே இந்த அரசாங்கம் சுட்டு கொண்டிருக்கிறது என்ற ரீதியிலான ஒரு கருத்து தான் இப்பொழுது அமெரிக்க மக்களிடையே ஏற்பட்டிருப்பதுடன், ட்ரம்பின் இந்த இமிகிரேஷன் பாலிசி மற்றும் இந்த மக்களை அடக்குமுறை ரீதியில் கையாளும் இந்த இந்த விதமான தொடர்பான விடயங்கள் தான் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதுடன், மக்களை தங்கள் மீள சிந்திக்கும் வகையிலான ஒரு செயற்பாடுகளாக தான் இவை காணப்படுகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஐஸ் தொடர்பான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களும் இது இந்த சட்ட ரீதியற்ற முறையில் இந்த குடியேற்றவாசிகளை அமெரிக்க அரசாங்கம், குறிப்பாக ட்ரம்ப் அரசாங்கம் கையாளும் முறைகளும் எதிர்காலத்தில் மேலும் வலுவடையக்கூடும் என்று தான் அங்கிருந்து வரும் செய்திகள் சொல்கின்றன. ஏனென்றால் ட்ரம்ப் மக்களின் கருத்துக்கோ ஊடகங்களின் கருத்துக்கோ செவி சாய்க்கும் ஒரு நபராக இருந்திருந்தால் எவ்வளவோ விடயங்கள் மாற்றம் பெற்றிருக்கும். இருந்தாலும் அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. தான் நினைப்பதை செய்யும் ஒரு நபர் என்பதை உலகம் அறியும், அனைவரும் அறிவார்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இறப்பு, நேற்று ஒரு அமெரிக்க குடியுரிமை பெற்ற ஒரு இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் வேலை செய்யும் ஒரு நர்ஸ் ஒருவர், முப்பத்தி ஏழு வயதுடைய நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஸோ இவருடைய மரணம் இந்த அணுகுமுறைகளில் ஏதேனும் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறதா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.